Happy Christmas to all. கிறிஸ்மஸ்னாலே கேக் தானே. வாங்க ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். கார்த்திகை நாட்டு சர்க்கரை போட்டு தான் நான் கேக் செய்ய போகிறேன்.
ஆ
ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். பால் எடுத்த அளவே நாட்டு சர்க்கரையும் நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டையும் நல்லா கலந்துக்கணும்.
விஸ்கு வச்சு.
கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பேக்கிங் சோடா அது கடைசியில் தான் ஆட் பண்ணேங்க. இதை நல்லா சலிச்சுக்கணும். அப்போ தான் கேக் நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். கார்த்திகை நாட்டு சர்க்கரை உங்களுக்கு வேணும்னா அமேசான்.
அண்ட் மீஷோலேயும் இருக்குது.
கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கிறேன் நான். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். கொஞ்சம் பாதாம் முந்திரி ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன்.
நறுக்கிக்கிறோம்.
அதை கத்தியில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன் இப்போது குக்கரை.
நட்ஸ் அதில் போட்டுக்கிட்டோம்.
இதை மறுபடியும் கொஞ்சம் கலந்துட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் ரெடி பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். கொஞ்சம் கோதுமை மாவை அதில் தூவிட்டு அந்த பேட்டரை
அதில் ஊற்றிக்கிறோம்.
அவ்வளோதாங்க. இது தூக்கி குக்கருக்குள்ளே நம்ம வச்சாச்சு.
பேக் பண்ணிக்கிறோம்.
கேக்குக்கு அடியில் குக்கரில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதுக்குள்ளே மேலாக அந்த நட்ஸை நம்ம தூவிக்கலாம்.
இதுக்கு மூடி போட்டு அரை மணி நேரம் பேக் பண்ணோன்னே சந்திப்போம்.
A few moments later.
No maida, no sugar, no egg, no oven.
No நோன்னு சொல்கிறீங்களே, கேக் நல்லா இருக்குமா?
ஓ, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குத்தி பார்த்தாச்சு, நல்லா வெந்திருக்கு. நம்ம இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் எடுக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு.
நல்லா செட் ஆகி வந்திருக்கு.
சூப்பராக இருக்குங்க.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஃப்ளிப் அடிச்சுட்டு கேக் வந்திருக்கு.
இது மேலே கொஞ்சமாக தேன் ஊற்றிக்கிறோம் நம்ம. நாட்டு சக்கரை போட்டதுனால சூப்பராக இருக்குங்க கார்த்திகை நாட்டு சர்க்கரையில் கேக். இந்த கிறிஸ்மஸை நம்ம கார்த்திகை நாட்டு சர்க்கரையோட இனிமையான கேக்கோட கொண்டாடுறோம். நீங்களும் சந்தோஷமாக கிறிஸ்மஸை கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு.
Merry Christmas.
Thank you.